வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுகம். இனி விரிவான செய்திகள். கரூரில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து நாம் தமிழர் கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் குறித்து தேர்தல் ஆணையம் இன்னும் அறிவிப்பு வெளியிடாத நிலையில், தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சியினர் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக வியூகங்கள் அமைத்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் கரூர் ஜவஹர் பஜார் பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனைக் கூட்டம் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கரூர் பாராளுமன்ற தொகுதி சார்பாக மருத்துவர் கருப்பையா வேட்பாளராக களம் இறங்க உள்ளார். நடைபெற்ற கூட்டத்தில் கட்சியின் கரூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் செயலாளர் சசிகுமார் கூட்டத்தில் அனைவருக்கும் வேட்பாளரை அறிமுகப்படுத்தி கட்சி பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.